அவையில் உட்கார்ந்து இருக்கிற நிறைய பேர் எம்எல்ஏ ஆகணுன்றது என்னோட சத்தியமான ஆசை. ஏன் அப்படின்னா இவங்க யாரும் பணக்காரர் கிடையாது. இவங்களை விட பெரிய பெரிய பணக்காரர் அந்தந்த கட்சியில் உட்காந்துருக்குறாங்க. இவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும், ஏன்னா மக்கள் பிரச்சனையை பேச வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களை கட்சியில் வளர்த்து விட்டா அந்தந்த கட்சிக்கு நல்லது. புரியுறவங்களுக்கு புரியும். அதனால நான் இதை சொல்கிறேன். இப்போ கட்சி ஆரம்பித்த தவெக கூட அண்ணாவை ஃபர்ஸ்ட் எடுக்கல, அப்புறம் உதைக்குது, அரசியல் பண்ணும்போது இடிக்குது, என்னடா பண்ண முடியலையே அப்படின்னும் போது தூக்குடா சாம்பியன் அண்ணாவை வச்சுடுவா. அப்புறம் சரி இது பத்தலை என்ன பண்றது, பெரியார் கட்டினா லெஃப்ட் வலிக்குது, இந்த பக்கம் சேர்த்தா ரைட்டு வலிக்குது, நடுவில் எதனா ஒன்று போட்டு அமுக்கு அப்படின்னும் போது எம்ஜிஆர். சரி இதுவும் பத்தலை என்ன பண்றது, வேலுநாச்சியார். அப்புறம் இன்னொரு தா பாட்டி, எல்லாத்தையும் சேர்த்தாச்சு, அப்படியும் பத்தலை வலிச்சுடுவோம் அம்மையார் ஜெயலலிதாவை. எதுக்கு? நீங்க நியாயப்படி தூய்மை அரசியல் பேசுறீங்கன்னா உங்க கொடியிலையும் உங்க கோட்பாடிலையும் நீதியரசர் குன்னா பேரை நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா தரமான கட்சி. நான் பேசுறேன், தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன். எனக்கு யார் நீதியரசர்கள் ரெண்டு பேருனா நிறைய பேர் சொல்லுவேன். மனிதர்கள் சம்பந்தமான விஷயம் மனிதாபிமானம் வரும்போது நீதியரசர் Chandru, P N Prakash lockup டெத்துல மரணமானப்ப நீ யாரா வேணா இரு, போலீஸாரு யாராரு, உன் வேலை மக்களை பாதுகாக்கிறது, இல்ல உனக்கு பதவி போடுன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்தார். அப்புறம் மைக்கேல் டி குன்னா, நீ முதலமைச்சராரு யாராரு, மக்கள் பணத்தை திருடினா திருடினதான், கைட்டா கூடிய போடுறா உள்ள தூக்கி போட்டாங்க. இதெல்லாம் பேசாம தூய்மை ஆட்சி. இன்னொன்னு இன்னைக்கு வந்த செய்தி, லாட்ரி பணத்துலதான் திமுகக்கும் அதிகம் காசு போயிருக்கு, அண்ணா திமுகக்கும் அதிகம் போயிருக்கு. அப்ப புதுசா வந்த கட்சி நாங்க நடத்துறதே அவங்க தாங்க. அதாவது ஆர்டிஐ போட்டா அண்ணா திமுகக்கு எவ்வளவு போனோம், திமுகக்கு எவ்வளவு போனோம், காங்கிரஸ்க்கு எவ்வளவு போனோம், பிஜேபிக்கு எவ்வளவுன்னு வரும். இதுக்கு அக்கௌண்டே கிடையாது. நாங்க தானே, நீங்க தான். அப்புறம் புனித கட்சி தூய கட்சி யாரு, செங்கோட்டையன் அவர்களை வைத்து கம்யூனிஸ்ட் கட்சியை பத்தி பேசுனீங்களே, வாச்சாத்தி கேஸ் பாத்தீங்களா, மக்களை எப்படி பிரச்சனை ஆச்சுன்னு அது பேச மாட்டோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு காலைல ஒரு செய்தி, லேண்டு கிராப் பண்ண ஒரு பார்த்தா சால்வை போட்டிருக்கிறாரு. யாரு? விஜய் சார். எதுக்கு சொல்றேன்னா விஜய் அவர்கள் அரசியல் இருந்து ஓரம் போக போறது இல்லை. விஜயும் அரசியல் பண்ணும், நல்ல அரசியல் பண்ணும், சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுன்றது தான் சொல்றேன். அப்ப என்னோட கருத்துக்கு என்னன்னா, இங்க வரப்போறது பொங்கல் வருது, மக்களை பார்த்து செய்யுங்க, மக்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கு. என்னடா இவ்வளவு நேரம் இப்படி பேசுனானே, மக்களை குஷிப்படுத்திட்டா திருப்பி ஆட்சி வர்றது யாரால தடுக்க முடியும்?
ஐயாயிரம் ரூபா போதுமா?
காசே தான் கடவுளடான்னு சும்மாவா சொன்னாங்க? அதான் சொன்னாங்க, கூட இருந்தவங்களாம் கைலாசம் போயிடுவாங்கன்னு. அங்க பார்த்தா பிஜேபி நான் ஆல்ரெடி கைலாசத்துல தான் இருக்கேன், வாங்கோ வாங்கோன்னு கூப்பிடுறாங்க. அதனால இதெல்லாம் கொஞ்சம் யதார்த்தமான அரசியல் பண்ணும். அப்புறம் விஜய் அவர்கள் குறிப்பா மத்திய அரசை பத்தி பேச மாட்டேன். ஏன் சார் பேச மாட்டீங்க? உங்களுக்கு சொத்து வரி, தண்ணி வரி, அப்புறம் சுங்க வரி, வருமான வரி, ஜிஎஸ்டி இதெல்லாம் கட்டியிருந்தா தெரியும் சார். பிளாக்ல வாங்குறவங்களுக்கு கஷ்டம் தெரியாது சார். ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆகும்போது பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி மருத்துவமனையில் ஐசியூல கட்டினா பாருங்க, அவங்களுக்கு தெரியும் வழி. கிரெடிட் கார்டில் தேய்ச்சி தேய்ச்சி கட்ட முடியாம அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, அதுக்கு லேட் ஃபீ, அதுக்கு இரநூத்தம்பது ரூபா, செக் பவுன்ஸுக்கு ஐநூறு ரூபா கட்டுறாங்க பாருங்க பேங்க்ல. பேங்க்குக்காரன் கொள்ளடிக்கிறான் பாருங்க. அதை பத்தி ஒரு நாள் நீங்க கடன் வாங்கி கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டியிருந்தோ பிள்ளைய படிக்க வச்சிருந்தா நீங்க பேசுவீங்க அன்னைக்கு வரியை பத்தி. இதை தான் அண்ணா பேசினாரு, வரியை எதிர்த்தாரு. ஆனா அண்ணாவை மறந்துட்டோம். ஆனா இப்ப கூட என்ன பண்றோம், அண்ணா ஜெயிச்சாரு, அண்ணா ஜெயிச்சாரு. எப்படி சும்மாவா ஜெயிச்சாரு? தெரு தெருவா போய் பேசினாரு. தன்னோட தம்பிய வளரணும்னு விட்டு வேடிக்கை பார்த்தாரு. அந்த தைரியம் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுக்கு இருக்கு. ஆனா அவர்கிட்ட ஒரு பிரச்சனை, அவரையும் நம்ம சொல்லணும்ல, அவர் எல்லாம் கரெக்டுன்ற மாதிரி போயிட்டா அப்ப நான் என் வேலையில தப்பாயிடுவேன்ல. தான் ஒண்டி நல்லா இருக்கணும். நான் சொல்றேன், இங்க இருக்கிற தம்பி கார்த்தி, அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் இங்க பேசுறது நல்லா இருக்குல்ல. இவர்கள் போய் சட்டமன்றம் பேசினா என்ன குறைக்குதா இல்ல குறையுதா, என்ன பிரச்சனை? அதை ஒரு நாளும் நினைக்கிறது அப்படின்னு தினேஷ் சூசகமா கேட்கிறாரு. ஜெயிச்சா வெற்றி, தோற்றா பயிற்சின்றீங்களே, எத்தனை வருஷம்னா தெரில. கம்பராயணமான மாதிரி பெருசா போயிட்டே இருக்கும்போது அண்ணன் ரெண்டு ரெண்டு பர்சன்டா வாங்கி வர வேலைக்கு ஒண்ணு, நான் வந்து யதார்த்தத்தை பேசுறேன், மூன்றாவது பெரிய கட்சியா நான் நாம் தமிழர் கட்சியை சொல்றேன். ஆனா இதே பாட்டு பாடிக்கிட்டு இருந்தா மூன்றாவது பெரிய கட்சியா நீங்க இருக்க மாட்டீங்க, தவெக முந்துது. யதார்த்தத்தை பேசணும். சும்மா கொள்கையை பேசிட்டு தமிழ் தாய் குச்ச குரலை பேசிட்டு ரெண்டு திருக்குறள் சொல்லிட்டு அது கிடையாது. ஏதாவது கள நிலவரத்துக்கு வரும். பத்து வருஷம் இருந்தீங்க, தனியா பார்த்தீங்க, கம்பு சுத்துனீங்க, எல்லாம் சுத்துனீங்க, அங்கீகாரம் கிடைச்சது, விவசாயி சின்னம் கிடைச்சது. இதையே போனீங்கன்னா ஆமை வென்ற கதை பழைய கதை. இன்னைக்கு எல்லாம் ரீல்ஸ் ப்ரோ வைபு ப்ரோன்னு சொல்லிட்டு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி போட்டு மற்றவங்களை நாமத்தை போட்டு போயிடுவாங்க, தெரியாது. இன்னொரு இதில் ரொம்ப ஒரு நாஞ்சில் சம்பத் சார் வந்து நாங்கள்லாம் பார்த்து வியக்கக்கூடிய எங்களுக்கு பிடித்தவர். அதாவது அவரோட சொல்லாடல் தமிழ் வந்து அது ஒரு குடுப்பனை அவருக்கு. ஆனால் அவர் ஏதோ எட்டாவது வந்து அவரை வந்து தினேஷ் விட்டா மாதிரி ஒரு பொய்யை சொல்லிட்டாரு. அவர் தோனி மாதிரி இந்த டவுன் தான் நான் போவேன்னு கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இவர் சொன்னால் இவரை ஃபர்ஸ்ட் அனுப்ப மாட்டேன் நீங்கள் சொல்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த மேடையில் யாரும் இல்லைங்க எதிர்க்கிறதுக்கு. இப்போ இதுல இருந்தே புரிஞ்சிக்கலாம் அண்ணனோட சொல்லாடல், அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல். இப்போ இப்போ நான் நேராக ஒரு விஷயத்துக்கு வரேன். சார் வந்து கரூர்ல இருந்து நாற்பத்தோரு பேர் வந்துட்டப்போ விஜயை பத்தி நீங்க எதுவுமே பேசாம நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு அப்புறம் அமைதியாவே இருந்தீங்களே, எனக்கு என்ன, எனக்கும் விஜய் அண்ணாக்கும் எதனா பிரச்சனையா? எனக்கு மனசாட்சி கஷ்டப்பட்டது, அதனால நான் பேசினேன். நீங்க ஒரு பெரிய கட்சி தானே, இமாம் பெரிய கட்சி, விஜயை பத்தி எதனா ஒரு வார்த்தை பிஜேபியில யாருன்னா பேசியிருப்பீங்களா? அரசியல் தானே பண்ணீங்க. அப்ப எல்லாரும் அரசியல் தானே பண்றீங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு, பிராமண கடப்பாறை சீமான் அண்ணன் எடுத்திருக்கிறாரு. ஒரே ஒரு விஷயம், இன்னைக்கு எல்லாருமே தவெக பத்தி பேசுறோம். விஜய் அவர்கள் அண்ணன் சொன்னது உண்மை. அடுத்த முதல்வர் விஜய் அப்படின்றது சமூக வலைதளத்தில் அதிக பேசுபொருள் இருக்கு. அவர் அந்த பிராமண கடப்பாறை கூட கொஞ்சம் குஞ்சி இல்ல மேல இருக்கிற எட்டி பார்த்துட்டு ஒரு ரெண்டு ரெட்டையில பிசினாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜயும் திமுகவும் கூட்டணி வைக்கிற மாதிரி நிலைமை மாறும்.
யாரு?
இதுதான் பெர்செப்ஷன்.
நாம் தமிழரும்
நாம் தமிழர் கட்சி ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கூட்டணி சேருதுன்னா அரித்மெட்டிக்கே மாறும்.
நாம் தமிழர் கட்சியை வந்துட்டு எல்லாம் நிறைய நேரத்தில் வந்துட்டு இந்த தொண்டர்களோட மனநிலை சொல்கிறேன். ஒரு கட்சியில் மிச்சர் கிச்சர்லாம் விற்கிறாங்க, ஒரு கட்சியில் ரீல்ஸு டிக்டாக் பண்ணுறீங்க. எதுவுமே இல்லாமல் அதே அண்ணன் சீமா மூஞ்சியே திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு எந்த வித ஒரு ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு.